வணக்கம். சுபகாரியம் எதுவானாலும் அதை செய்யறதுக்கு பொருத்தமான நல்ல நேரத்தை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட வழக்கம். ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களில் யாரும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். இதில் குளிகை காலம்னா என்ன, குளிகை காலத்தில் எந்த விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நடைமுறையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிகை காலத்தை தேர்வு செஞ்சு சில முக்கியமான விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. காரணம், குளிகை காலத்தில் செய்யப்படுற எந்த ஒரு காரியமும் மறுபடியும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் பொதுவான நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருது. குளிகை காலம் அப்படிங்கிற வேலையில் சொத்து வாங்குறது, சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்வது, கடனை திருப்பி கொடுக்கறது, தங்க நகைகள் வாங்குறது, பிறந்த நாளை கொண்டாடுவது போன்ற விஷயங்களை செய்யலாம். அதன் காரணமாக தடைகள் எதுவும் இல்லாமல் அந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து வரும் என்பது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் தொடர்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறது மக்களின் மத்தியில் அதிக நம்பிக்கையோடு கடைபிடிக்கப்பட்டு வருது. அதனால் சுப காரியங்களுக்கு குளிகை காலம் உகந்ததாகவும் அசுப காரியங்களை செய்யாமல் தவிர்க்கப்பட வேண்டிய காலமாகவும் குறிப்பிடப்படுது. அதன் காரணமாக அடகு வைக்கிறது, கடன் வாங்குறது, வீட்டை காலி செய்கிறது, இறந்தவர் உடலை கொண்டு செல்வது, இந்த மாதிரி விஷயங்களை குளிகை நேரத்தில் செய்கிறது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். குளிகை காலம் உருவாகிறதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று உண்டு. ராவணின் ம ராவணனின் மனைவியான மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த சமயத்தில் அவங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்ட ராவணன் குழு கு குலகுரு சுக்கராச்சாரியரை சந்திக்கிறாங்க. குருவே, எனக்கு பிறக்க போகிற குழந்தை பல வித்தைகளுக்கு தலைவனாகவும் எவராலும் வெல்ல முடியாத வலிமை கொண்டவனாகவும் அழகில் சிறந்தவனாகவும் இருக்கணும். அதனால எந்த நேரத்தில் பிறக்கலான்னு கேட்குறாங்க. அதற்கு கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும்னு சுக்கராச்சாரியார் யோசனை சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் ராவணன் மேற்கண்ட யோசனையை சொன்ன சுக்கிரன் உட்பட அனைத்து நவ கிரகங்களையும் சிறைபிடித்து ஒரே இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. ஒரே இடத்துல கிரக அதிபதிகள் அனைவரும் இருக்கிறதுனால மண்டோதரிக்கு பிரசவ வலி இருந்த போதிலும் குழந்தை பிறப்பதற்கான சூழ்நிலை ஏற்படலை. இந்த சிக்கலை தீர்க்கணும் அப்படின்னா ஒன்பது பேர்களை தவிர நல்ல காரியத்தை விருத்தி செய்வதற்காக ஒரு புதிய உபக்கிரக அதிபதியாக ஒருவனை சிருஷ்டி செய்ய செய்யணும். ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றி கொடுக்கணும். அதனால் நமக்கு நன்மை ஏற்படுறதோட அவனை சிருஷ்டிக்கும் அதே சமயத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவமும் ஏற்படும்னு சுக்கராச்சாரியார் தெரிவிக்கிறாரு. உடனே சனீஸ்வரன் தனது சக்தி அம்சம் மூலம் தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்கிறாரு.
அவரே குளிகன். அவர் பிறந்த அதே நேரத்தில் மண்டோதரியும் ஒரு அழகான குழந்தையை பெத்தெடுக்கிறாங்க. அவன்தான் மேகநாதன். குளிகன் பிறக்கும்போது நல்ல காரியங்களை நடத்தி வைக்கும் தன்மை கொண்டவனாக இருந்ததால் நவக்கிரக அதிபதிகள் அனைவரும் அவனை வாழ்த்துறாங்க. தினமும் பகல் மற்றும் இரவு ஆகிய வேளைகளில் குளிகை நேரம் அப்படிங்கிற அளவில் ஒரு நாழிகை நேரம் அந்த குளிகனுக்காக ஒதுக்கப்படுது. அந்த நேரம் காரிய விருத்திய வேலை அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.